வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனையை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திகை கிராமன். நீங்க நம்மளோட எஸ்கே அஸ்ட்ராலஜி நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஆடி ஞாயிற்றுக்கிழமைங்க. இந்த ஆடி மாசம்னாவே ஸ்பெஷல் தான். இந்த ஸ்பெஷலான இந்த மாதத்துல வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நம்ம எப்படி நம்ம வழிபாடு பண்றது, இந்த ஞாயிற்றுக்கிழமையில நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்து விதமான பிரச்சனைகள் நம்ம எப்படி விடுபடுறது, நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு பண்றது, இந்த ஞாயிற்றுக்கிழமையில எந்த டைம்ல வழிபாடு பண்ணணும், இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து எப்படி நம்ம வந்து நம்ம கஷ்டத்தெல்லாம் போக்கி நம்ம சுபிட்சமான வாழ்க்கையை பெறறதுக்கு இந்த ஆடி ஞாயிற்றுக்கிழமை நம்ம எப்படி நம்ம பயன்படுத்திக்கலாங்கிற பத்தி நம்ம பார்க்க போறாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண நம்ம சேனல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்பில் இந்த பொண்ணான சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணுங்க. கூடவே பெல்லை கிளிக் வச்சுக்கோங்க. அப்ப நான் அந்த வீடியோ ரெடியாக வந்துகிட்டே இருக்கும். இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த ஆடி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஆடி மாசம்னாவே பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு உகந்த நாட்கள். இந்த ஆடி மாசத்துல அனைத்து நாட்களுமே இந்த அம்மனுக்கு உகந்த நாட்கள். இந்த நாட்கள்ல நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும், நம்மளோட பிரச்சனைகள் தீரணும், நமக்கு வந்து நம்ம மேல யாரோ பழி போட்டாங்க, வீண் பழிய மேல போட்டாங்க, என் பக்கம் உண்மை நிறைய இருக்கு, ஆனா வந்து எனக்கான அந்த ஒரு நீதி எனக்கு கிடைக்கலன்னு நினைக்கிறேன் நீங்களும் சரி, இல்ல நான் வந்து பிரயாணம் பண்ணிட்டு இருக்கேன் சார், எனக்கு பிரயாணம் பண்ணும்போது விபத்துக்கள் நிறைய எனக்கு வந்துகிட்டு இருக்கு சார் எனக்கு சொல்ல நினைக்கிறேன் நீங்களும் சரி, உங்களுக்கு எப்பவுமே ஒரு திருட்டு பயம் இருக்கு சார், எனக்கு வந்து திருட்டு போயிடுமோ, என் பொருள் களவு போயிடுமோ பயம் எனக்கு இருந்துகிட்டே இருக்கு சார், அது மாதிரி நீ நினைக்கிற நீங்களும் சரி, உங்களுக்கான ஒரு வழிபாடுன்னு சொல்றேங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமைனாவே பாத்தீங்கன்னா நம்ம முதன்மையா சொல்லக்கூடிய சூரியன், புரியுதுங்களா? இந்த சூரியன், இந்த சூரியனோட கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இந்த சூரியனோட இந்த திருநாள்ல இந்த ஆடி மாசம் இணைந்திருக்க இந்த மகத்துவமான மாதத்துல நம்ம கால பைரவரை பத்தி இங்க பேச போறாங்க. இந்த கால பைரவர்னு பாத்தீங்கன்னா சிவபெருமானால உருவாக்கப்பட்டவர். இவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து அசுரர்களை அழிக்கிறதுக்காக நமக்கு வந்து பிறவி எடுத்தார்னு சொல்லக்கூடியது. இவரோட ரூபம் பாத்தீங்கன்னா நம்ம நாய் ரூபத்துல இவர் இருப்பாருங்க. இந்த கால பைரவர் வந்து பாத்தீங்கன்னா உண்மைக்கு குரல் கொடுக்கக்கூடியவருங்க, காவலாக இருக்கக்கூடியவருங்க. உடனே கேள்வி வரும், சார் கால பைரவரை வந்து வழிபாடு பண்ணலாமா சார், இவர் வந்து பார்க்கறதுக்கு கொடூரமா இருக்காரு சார்னா, அதாவது பொதுவா வதம் பண்ண பிறந்தவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அவங்க ரூபங்கிறது கொடூரமாகத்தான் இருக்கும். காளியை எடுத்துக்கோங்க, கொடூரமா இல்லையா? அப்புறம் எப்படி பாக்குறோம், குழந்தையா பாக்குறோம் இல்லையா, தாயாராக பாக்குறோம் இல்லையா? அது மாதிரி இந்த சிவன் ஆலயத்துல இருக்கக்கூடிய இந்த கால பைரவர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அனைத்தையுமே தீரக்கூடிய இந்த கால பைரவர் தாங்க சார். இந்த கால பைரவர் சார் எப்படி சார் நான் வழிபாடு பண்றது வீட்டுல? அதாவது இந்த கால பைரவர் பாத்தீங்கன்னா ஒரு கணவன் மனைவிக்குள்ள வரக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணுக்கு புகுந்த வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒருவருக்கு மீது சுமத்தப்பட்ட வீண் பழியாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு காவலாக இருக்க வேண்டும் நீங்க நினைக்கிறீங்கன்னா நீங்க வழிபட வேண்டிய கண்கண்ட தெய்வம் இந்த காலபைரவர். சார் இந்த காலபைரவர் உகந்த நாள் என்ன சார்னா, இந்த காலபைரவருக்கு முதன்மையான நாள் பார்த்தா ஞாயிற்றுக்கிழமைங்க. அடுத்தபடி நம்ம எப்ப வணங்குவோம்னு பாத்தீங்கன்னா திதிகள்ல தேய்பிறை அஷ்டமி நம்ம காலபைரவர் வழிபாடு பண்ணுவாங்க. இந்த இரண்டும் பாத்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப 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 உகந்ததுங்க. அது அற்புதமா பாத்தீங்கன்னா நமக்கு இந்த மாதத்துல வந்திருக்குங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை, இந்த ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமியும் சேர்ந்து இருக்கு. தேய்பிரையும் கூடங்கும் போது மிக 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 மகத்துவமான இந்த வழிபாடாக இது அமையுங்க. நீங்க செஞ்சீங்கன்னா மகத்துவமா அமையுங்க. வீட்டுல எப்படி சார் நம்ம வழிபாடு பண்றது? அதாவது உங்க வீட்டுல காலபைரவர் புகைப்படம் இருக்குன்னா இந்த காலபைரவர் புகைப்படத்தை எடுத்துக்கோங்க. இந்த காலபைரவருக்கு வழிபாடு பண்ற நேரம்னு பாத்தீங்கன்னா மாலை நான்கு மணிலேருந்து ஆறு முப்பது மணி வரைக்கும் நாங்க வழிபாடு பண்ணணும். ஏன்னா இந்த இது பாத்தீங்கன்னா எப்பவுமே ஞாயிற்றுக்கிழமை மணி நாலு டு ஆறு ராகுகாலம் இல்லையா, இந்த ராகுகாலத்திற்கு முன்னாடி பூஜையை ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளும் வீட்டுல அந்த பூஜை செய்யணும்னா பூஜையை ஆரம்பிக்கணும். அந்த இது இடைப்பட்ட காலகட்டத்துல உங்களுக்கு வந்து அவரோட சுதி தெரியும், அந்த சரச நாமங்கள் தெரியும்னா நீங்க அந்த காலகட்டத்துல நீங்க அதை பாடலாம், படிக்கலாம், அவரை போட்டி புகழலாம். சரி, இவருக்கு என்ன சார் நான் நிவேத்தியம் பண்றதுன்னா, இவருக்கு பாத்தீங்கன்னா காரமா பண்ற புளி சாதம் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதே மாதிரி நம்ம உளுத்தம் பருப்பு இருக்கு பாத்தீங்களா, இந்த உளுத்தம் பருப்பு நம்ம தோல் நீக்காம அந்த கருப்பு தோலோடைய அந்த மாவை அரைச்சு அதுல வந்து பாத்தீங்கன்னா அதிகமா மிளகு சேர்த்து தட்டக்கூடிய தட்டைன்னு சொல்லுவாங்க சில பேர், சில பேர் அதை வந்து வடைன்னு சொல்லுவாங்க. இந்த பதார்த்தம் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பதார்த்தமுங்க. இதை வச்சு வழிபாடு பண்ணலாங்க. சார் என்னால இதெல்லாம் செய்ய முடியல சார், என் வீட்டுல அந்த அளவுக்கு வசதி கம்மி சார். தான் ஒண்ணும் இல்லைங்க, காலபைரவர் புகைப்படம் எடுத்துக்கோங்க. உங்களால் முடிந்த மலர்கள் அவருக்கு அனுபவிங்க. அனுபவிச்சுட்டு அவருக்கு என்ன பண்ணுங்க, விளக்கு ஏத்துங்க, நெய் தீபம் ஏத்துங்க. நெய் தீபம் ஏத்தி என்ன பண்ணுங்க, உங்களுடைய அந்த குறைகள் எல்லாம் வந்து சொல்றதுக்கு முன்னாடி காலபைரவர் ஐயா நான் என்ன தவறு செஞ்சிருந்தாலும் அதை மன்னிச்சு நீங்க அருள் புரியணும்ப்பா. ஏறா இருந்தாலும் குறையா இருந்தாலும் எல்லாவற்றையும் மன்னித்து எனக்கு அருள் புரி காலபைரவான்னு அவர்கிட்ட சொல்லிட்டு ரெண்டு வாழைப்பழமும் வெத்தலை பாக்கு வச்சு அவருக்கு வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதிரி வழிபாடு பண்ணும்போது உங்களோட குறைகளை அவர்கிட்ட சொல்லுங்க. எதற்காக காலபைரவர் வழிபாடு பண்றோங்கிறது உங்களுக்கு நிதர்சனமா ஒரு ஆணித்தனமா அங்க நீங்க சொல்லணுங்க. முடிவு எடுத்துக்கோங்க, இதுக்காக காலபைரவர் நான் வழிபாடு பண்ண போறேன்னு முடிவு எடுத்துக்கிட்டு காலை வழிபாடு பண்ணுங்க. சரி சார், என்கிட்ட வீட்லயே வழிபாடு பண்ற அளவுக்கு நல்ல நேரம் இல்லை சார், நான் வெளியில இருக்கேன் சார். நீங்கன்னா பக்கத்துல கூட சிவாலயத்துக்கு போங்க. அந்த சிவனோட ஆலயத்துல பாத்தீங்கன்னா காலபைரவர் இருப்பார். இந்த காலபைரவர் பாத்தீங்கன்னா நான் சொன்ன பாத்தீங்களா, அந்த நாலு டு ஆறரை இந்த டைம்ல ஆட்டோமேட்டிக்கா பூஜைகள் ஆராதனை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இந்த காலகட்டத்துல நீங்க அங்க போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. இல்ல சார் நான் வந்து அதிகமா டிராவல் பண்றேன் சார், எனக்கு பயமா இருக்கு சார், நான் நாலு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போவாங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு போயிட்டு காலபைரவர் முன்னாடி சூலாயுதம் இருக்கும். அந்த சூலாயுதம் மூணு எலுமிச்சம்பழத்தை சொருகுங்க. சொருகிட்டு மீதம் இருக்கிற ஒரு எலுமிச்சம்பழத்தை அந்த குருக்கள்கிட்ட கொடுத்து உங்களோட அண்ணா பிரச்சனையாவது சொல்லுங்க. இந்த மாதிரி நான் டிராவல் பண்றேங்க, எனக்கு பயமா என்ன இருக்கோ அதை அவர்கிட்ட சொல்லி அந்த காலபைரவரோட பாதத்துல வச்சு அந்த எலுமிச்சம்பழத்தை வாங்குங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு போயிட்டு அதை வீட்டுல வச்சு பூஜை பண்ணுங்க. நீங்க வந்து டிராவல் பண்ணும்போது அந்த எலுமிச்சம்பழத்தை கையில எடுத்துட்டு போங்க. கையில எடுத்துட்டு போகும்போது அந்த கால பைரவர் உங்களுக்கு காவலாக இருப்பா, அங்க வந்து நிப்பாங்கிறது உண்மை. புரியுதுங்களா? சரி சார். இதுல சார் எனக்கு வந்து கோர்ட்டு கேஸ் இருக்கு சார், என் மேல வந்து பொய் கேஸ் போட்டாங்க சார், என் மேல உண்மை இருக்கு சார் நீங்க நினைக்கிறீங்க, இல்ல வந்து உண்மையாவே இது இருக்குன்னா இந்த கேஸ் எங்க ஜெயிக்கணும் சார்னா கால பைரவரோட வேண்டிக்கோ. கால பைரவர்ட்ட வேண்டிக்கிட்டு சொன்ன பாத்தீங்களா, எலுமிச்சம்பழம் சொன்ன பாத்தீங்களா, அதே மாதிரி எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு போயிட்டு சூலாயுதத்தை வச்சுட்டு அவரு பாதை வச்ச எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கிட்டு அந்த வழக்கு நடக்க அன்னைக்கு போவாங்க. என்னைக்குமே காலபைரவங்கிறது உண்மை பக்கம் தாங்க நிப்பாரு. உண்மைக்காக குரல் கொடுப்பது காலபைரவருங்க. அதே மாதிரி உங்கள் காவல் தெய்வமும் அவர் தாங்க. இந்த காலபைரவர் பாத்தீங்கன்னா சிவனோட ஆலயத்துல எப்பவுமே வாயில்கிட்ட இருப்பார். ஏன் அவர் வாயில்கிட்ட என்னைக்காச்சும் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? யோசிச்சு பாருங்களேன். சிவன் ஆலயத்துக்கு போனா காலபைரவர் பார்த்தீங்கன்னா சிவனோட ஆலயத்துக்கு வாசல் தான் இருப்பார். இந்த கதவு பூட்டுவோம் பாத்தீங்களா, அதுகிட்ட இருப்பார். ஏன்னு சொல்லுங்க. என்ன பண்ணுவாங்களா அந்த காலத்துல, கோயிலை பூட்டிட்டு அந்த சாவியை வந்து காலபைரவர் பாதத்துல வச்சுட்டு போயிடுவாங்க. அப்படி போன பிறகு இந்த கால பைரவர் அந்த கோயிலை சுத்தி காவலா இருப்பார். புரியுதுங்களா? அப்ப கோயிலை சுத்தி காவலாக இருக்கக்கூடிய அந்த கால பைரவர் வழிபாடு இன்னைக்கும் பண்ணுவாங்க. நீங்க இப்போ நீங்க சிவாலயம் மூடும் போது நீங்க பாத்தீங்கன்னா அந்த சாவி என்ன பண்ணுவாங்க, அவரோட பாதத்துல வச்சுட்டு தான் வீட்டுக்கு எடுத்துட்டு போவாங்க. ஏன்னா அந்த கால பைரவர் காவலாக இருக்கிறார் என்பதுங்க. முக்காலத்தை உணர்ந்தவர் காலபைரவருங்க. அங்க போய் நீங்க நிக்கிறீங்கன்னா உங்களுடைய இறந்த காலம் என்ன, நிகழ்காலம் என்ன, வரக்கூடியது என்னன்னு உணர்த்தக்கூடியது காலபைரவர். ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, வீட்டுல காலபைரவர் வழிபாடு பண்றீங்கன்னா அதுக்கு முதல் நாள் வீடுல சுத்த பத்தமா வச்சுட்டு நீங்க வழிபாடு பண்ணும்போது அந்த காலபைரவர் நினைச்சு மனமுருகி நீங்க கும்பிடும் போது உங்களுடைய உடம்பானது சிலிர்க்கும். அப்படியே இங்க பாருங்க, பேசும்போது எனக்கே சிலிர்க்குது. அப்போ இந்த வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு அந்த காலபைரவரோட அருள் உங்களுக்கு உணர்வதை நீங்க நிதர்சனமா நீங்க உணர்ந்து பார்க்கலாம். உணர்வு பூர்வமாக உணரக்கூடிய வழிபாடு அந்த ஆடி மாசம் ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு விளக்கு கொளுத்தி வச்சு காலபைரவர் வழிபாடு பண்ணி மனமுருக வேண்டும் போது அன்றைய நிமிடம் அந்த ஒரு நொடி உங்க காலபைரவர் வந்து உங்க உடம்புல இறங்கும் போது உங்க உடம்பானது சிலிர்க்கப்படும். நீங்க அந்த சிலிர்க்கிற உணர்வு நீங்க உணர்ந்து பார்த்துக்கங்க. இது நிதர்சனமான உண்மை.
புரியுதுங்களா? உங்களுடைய பிரச்சனைகள் இது அனைத்துமே தீர்ந்துடுங்க. சார் பிரச்சனை மட்டும்தான் தீருமா சார் எனக்கு என்ன? அடுத்து ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, தீராத கடன் இருக்குங்க எனக்கு என்ன, இந்த தீரா கடனை அடைக்கிறதுக்கும் இந்த ஆடி மாசம் வரக்கூடிய இந்த தேய்பிறை நாள் அன்னைக்கு வரக்கூடிய இந்த காலபைரவ வழிபாடையும் வழிபாடு பண்ணும்போது உங்களோட நெற்றியில கொண்டாந்து என்னோட கடன் தொல்லை தீரணும்னு சொல்லிட்டு அந்த கருத்தை நெத்தியில வச்சுட்டு புரியுதா, காலபைரவர் நீங்க வழிபாடு பண்ணும்போது உங்களுடைய கடன் தொல்லை தீருங்கிறது நிதர்சனமான உண்மைங்க. அதே மாதிரி மன குழப்பங்கள் இருக்கு, இந்த எனக்கு வந்து சிந்தனைகள் வந்துகிட்டே இருக்கு, என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல, எனக்கு ஒரே கண்கட்டி வித்தையா இருக்குன்னு நினைக்கிற நீங்களும் இந்த காலபைரவ வழிபாடு பண்ணும்போது உங்களை சுத்தி என்ன நடக்குது, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குங்கிறது கண் முன்னே இந்த காலபைரவ உணர்த்துவது நீங்க கண் கூட பார்க்கலாங்க. அப்படிப்பட்ட பேர் ரொம்ப ரொம்ப மகத்துவம் வாய்ந்த காலபைரவ வழிபாடு இந்த ஆடி மாதம் நீங்க வந்து தொடங்குறீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த ஆடி மாதம் வந்து உடனே கேட்பாங்க, சார் ரெண்டு வாரம் பண்ணா போதுமா, மூணு வாரம் பண்ணா போதுமா, இல்ல நாலு வாட்டி பண்ணா போதுமா, அஞ்சு வாட்டி பண்ணா போதுமான்னு. ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய பிரச்சனைகள் தீரும் வரை நீங்க வழிபாடை மேற்கொண்டே ஆகணுங்க. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, நம்மளுடைய அந்த பரிசுத்தமான அந்த இறை அன்புங்கிறது சிலருக்கு பாத்தீங்கன்னா வந்து எப்படி நம்ம கொண்டு போய் அங்க நேர நம்ம சேர்க்கிறோங்கிறதுல இருக்கு. புரியுதா? காலபைரவனை வழிபாடு பண்ணும்போது ரெண்டு சொட்டு கண்ணீர் கீழே விழணும். ஐயா எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, என்னை தீர்த்து வைங்க, எனக்கு வந்து நல்வாழ்வு கொடுங்க நீங்க வேண்டுறீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த காலபைரவர் கண்டிப்பா கிடைச்சு நீங்க வந்து நல்ல முறையில உங்களுக்கு அந்த பிரச்சனை தீர்ந்து நீங்க நல்லா வாழ்வீங்கிறது நிதர்சனமான உண்மைங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்து பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாத வழிபாடு, இந்த ஆடி மாத முழுமையான சிறப்பு வாய்ந்த இந்த மாதத்துல நம்ம ஒவ்வொரு வழிபாட்டையும் பார்த்து வந்துட்டு இருக்கோம். நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், நம்மளோட எஸ்கே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோஸ் ஒரு லைக் பண்ணுங்க. உங்களோட மேல கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும்னா நம்ம எஸ்கே நம்பர் ஸ்கிரீன்ல இருக்கு. எப்ப வேணா கான்டாக்ட் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. நம்ம எப்பவுமே பாத்தீங்கன்னா உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய பரம்பரை வழி ஜோதிடருங்க. நான் உங்களை வேறொரு காணொலியில் சந்திக்க நான் உங்களுக்கு கார்த்திக் ரகுராமன். நன்றி, வணக்கம்.